இந்த நீதியில் அன்பு செய்தால் என்னவாகுமோ என்பாடு, காத்து வந்து கைது செய்வதென ஏற்பாடு. பின் நெஞ்சை சாப்பாடு அரிசி கழுவி வச்சிடலாம். வரத்துக்கு என்ன வரத்துக்கு சாப்பாடு. ஜான்சன், ஹாய் ஜான்சன், இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? சாட்டர்டே எப்படி போயிட்டுருக்கு? ஓகே. அரே, அந்த அந்த டம்ளர் எடுத்து மேலே வை. அந்த டம்ளர் எடுத்து மேலே வை. அந்த டம்ளர் எடுத்து மேலே வை. கீழே இருக்கு பாரு. சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அப்படியா? ஏன்? என் வீட்டுக்காரோட ஒரு shorts போடணும்னு புடவை கட்டியிருக்கேன். அவர் வந்து ஒரு shorts போடுவாரா? ஐயோ அப்பா. உன்னை சுற்றி பார்த்தாலும் உன்னை சுற்றி பார்க்கிறேனே அன்பே என் அன்பே. அப்படியா? அது ஒரு காகித பூ, அது ஒரு பிளாஸ்டிக் பூ. நான் பூவே வைக்க மாட்டேன். பூ வச்சா ஸ்மெல்லு, அது தலைவலிக்கும், அதனால வைக்க மாட்டேன். ஷார்ட்ஸுக்காக பூ வச்சேன். ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். டைமை பார்த்தா 3 மணி. ஐயோயோ, வணக்கம் உடன்பிறப்பே. இன்னும் கரண்ட் வரவில்லை, தண்ணி குளிக்கல, சாப்பாடு இல்லை. உயிரோட தானே இருக்கீங்க? ஆ சங்கரண்ணே வந்துட்டியா? நேற்றுக்கு படத்துக்கு கூப்பிட்டாரு, போல. இன்னைக்கு போலாமா அப்படின்னு பாக்குறேன். அதனால ரெடியா இருக்கேன், பார்ப்போம். வந்தா ஒண்ணு போலாம், இல்லை அப்படின்னா அந்த பையலே சொல்லு. Hi hi Johnson, super. Shorts போட்டுட்டு இருந்தேன்னா 2 தான் போட்டேன், டைம் ஆகி போச்சு. ராஜா ப்ரோ, அது எங்க ப்ரோ பெரிய லென்த்து, அது பேசி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. கொஞ்சம் ஏமாந்துட்டேன். ஏன் ஏமாந்துட்டேன்? ஏன் ஜான்சன், ஏன் ஏமாந்தீங்க? என்னாச்சு? அப்படி என்ன உங்களை நான் ஏமாற்றி விட்டேன்?
எண்ணெய் வாங்கிட்டு வரட்டும், அதுக்குள்ளே சாப்பாடு வேகட்டும். வாங்க நம்ம போய் அங்கே உட்காந்து பேசலாம். இங்கே அனல் வீசும். இந்த நீதியும் டூப்ளிகேட்டு டூப்ளிகேட்டு டூப்ளிகேட்டு. ஐயராத்து மாமி, ஐயராத்து மாமி மாதிரி இருக்கனா? அமாவாசை இல்லையோ நோ இன்னைக்கு, அதனால இன்னைக்கு வந்து அமாவாசை அல்லவா, கோயிலுக்கு சென்று வந்தேன். சென்று உண்டு. எனது அருமை ராஜா அண்ணா வணக்கம் அப்படின்னு சீதாண்ணி சொல்றாங்க. ஐயோ சார்ஜ் இல்லையே, சார்ஜ் இல்லையே, சார்ஜ் இல்லையே, சார்ஜ் இல்லையே, சார்ஜ் இல்லையே. மச்சான் இன்னைக்கு படத்துக்கு கூப்பிட்டா வருவாரா? ஐயோ ரெடியா இருக்கனே. ரெடியா இருக்கும்போது கூப்பிட்டா வரமாட்டாரு. மற்ற நாள் மட்டும் கிளம்பு கிளம்புன்னு. நான் கிளம்புறதுக்கு சோம்பேறி, சரியான சோம்பேறி. சங்கர் வணக்கம். சங்கர் அண்ணா கீழ்ப்பாக்கம் பெட் ரெடி. ஏன் உங்க பூவை பார்த்து ஏமாந்துட்டேன். அப்படியா? இது பிளாஸ்டிக் பூ, இது பிளாஸ்டிக் பூ. இது ஷார்ட்ஸ்க்காக போட்ட, ஷார்ட்ஸில் தெரியாது அந்த அளவுக்கு, அதுக்காக வச்சேன். அந்த பையனைய பார்த்துக்கலாம் விடு, பிரேக்ல கால் இருக்கட்டும். எனது அருமை சீதா தங்கச்சி வெனக்கே. என்னது பா. அப்புறம் லைக் போடாதவங்களா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷார்ட்ஸ் பாருங்க. வெனக்கு சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சமைக்க போயிட்டு நான் கமெண்ட் படிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். ஐயோ அதுக்குள்ளே இங்கே தக்காளி சாஸ் ஊற்றி வச்சது யாரையா? அந்த பிளாஸ்டிக் மாதிரி தெரியவில்லை. தெரியலையா? அப்படியா? ஒரிஜினல் பூ மாதிரி தெரியுதா? பிளாஸ்டிக் பூவா? ஆமா, ஏமாந்தேலா எல்லாரும் ஏமாந்தி.